நல்லா இருக்கீங்களா? சரி. இந்த சுரக்காக்கு உப்பு இல்லைம்பாங்க. அதாவது நம்ம ஒன்றும் இல்லாத எதுவும் எதுவுமே இல்லாத ஒரு விஷயம் இல்லாத போய் யார்ட்டா கேட்டால் என்னங்க அப்படின்னா சுரக்காக்கு உப்பு இல்லை அப்படிம்பாங்க அல்லவா? அது அந்த வார்த்தை வந்து எப்படி வந்துச்சு? மருவி தான் வந்திருக்குங்க. இந்த சுரக்காய் இருக்க சுரக்காயில் வந்து நல்ல மருத்துவ குணம் இருக்குங்க. அது வந்து அந்த சுரக்காய் வந்து இந்த கிட்னிக்கு வந்து ரொம்ப நல்லது. எப்படின்னா நம்ம வந்து சிறுநீரகத்தில் வந்து ஏதாவது கோளாறு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. சிறுநீரகத்தில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் சுரக்காயை வந்து நீங்கள் தினமும் வந்து சாப்பாட்டை சேர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருமுங்க. அதாவது நம்முடைய சிறுநீரகத்துக்கு கிட்னிக்கு வந்து மிகப்பெரிய எதிரியை வந்து இந்த உப்பு. இந்த உப்பு வந்து கிட்னியில் வந்து சேர்றது தான் வந்து அந்த சிறுநீரகத்தை வந்து கோளாறாக்கிறது அதாங்களா? அதாவது கிரியாட்டின் அளவு வந்து அதிகமாச்சுன்னா, கிரியாட்டின் அளவு அதிகமாக உள்ளவங்க வந்துங்க சிறுநீர் பிரச்சனை வந்து உள்ளவங்க சுரக்காவை சமைச்சு தினமும் சாப்பிட்டாலே அவங்களுக்கு வந்து நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. கிட்னிக்கு வந்து ரொம்ப நல்லது வந்து இந்த சுரக்காய் தான். கிட்னிக்கு அருமருந்து வந்து சுரக்காய் தான். சுரக்காய் வந்துங்க உடல் சூட்டையும் வந்து கம்மி பண்ணும். இந்த சுரக்காவோட அந்த உள்ள அந்த சதப்பகுதி இருக்குல்ல, அந்த சதப்பகுதியை மட்டும் வெட்டி எடுக்கணுங்க. வெட்டி எடுத்து புழிஞ்சு அந்த சாறை எடுத்து அந்த சாரோட எலுமிச்சம்பழ சாறு இருக்குல்ல, அதை வந்து ஒரு ஸ்பூன் விட்டு கலந்து குடிச்சிங்க குடிச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சிறுநீரக பிரச்சனை பூராமே தீந்துடும். அதாவது சிறுநீரகத்தில் வந்து சிலருக்கு வந்து அது நீர் கட்டி ஏற்படும், யூரின் போகும்போது ரொம்ப வலிக்கும். அதே மாதிரி எரிச்சல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப நல்லதுங்க. அதோட இந்த கல்லீரல் வந்து சிலருக்கு வீங்கி இருக்கும். அவங்கெல்லாம் வந்து தினமும் எடுத்துக்கிட்டு சுரக்காய் எடுத்துக்கிட்டா வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து எவ்வளோக்கு அளவோ கம்மி ஆகுங்க. அதாவது இந்த சுரக்காய் வந்து இருந்தால் உப்பு இருக்காது. சுரக்காய் வந்து இருந்தால் நம்ம உடம்புல வந்து உப்பு இருந்துச்சா உப்பை வந்து கம்மி பண்ணும் அப்படிங்கிறது தான் நாளடைவில் மருவி என்ன அப்படின்னு கேட்கும்போது ஏதாவது ஒன்றும் இல்லாத கேட்டால் ஆ சுரக்காக்கு உப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அந்த வார்த்தை மருவி வந்திருக்கு போல தெரியுதுங்க. சுரக்காக்கு உப்பு இல்லைங்கிறதுக்கு அர்த்தம் வந்து இதுதான். சுரக்காய் வந்து ரொம்ப நல்லதுங்க. அது இந்த சிறுநீரகத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பானது. தினமும் வந்து சுரக்காய் வந்து சாப்பாட்டில் சேர்த்திங்க சேர்த்தி பயன்பெறணும். ஆ சரிங்க, நன்றி.